புகாரியுடைய ஒரு ஆச்சரியமான ரிவாயத் வருது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய புகாரியில 3673வது ஹதீஸாகவும், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 2540வது ரிவாயத்தாகவும் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்ட வேண்டாம், ஏச வேண்டாம். முன்னிலையில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தும் தான் நபி அவர்கள் சொன்னார்கள். இதே போல கியாமத் நாள் வரை யாரெல்லாம் வருகிறார்களோ அனைத்து மனித சமுதாயத்தினரையும் முன்னிலைப்படுத்தி தான் இந்த வார்த்தையை சொன்னார்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் யாரும் திட்ட வேண்டாம். ஏன்? ஃபலவ் அன்ன அஹதகும் அன்ஃபக மிஸ்ல உஹுதின் ஸஹபன், உங்களில் ஒருவர் உஹது மலையுடைய அளவுக்கு தங்கத்தை செலவு செய்தாலும் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நசீஃபஹு, அந்த சஹாபாக்களில் ஒருவர் தன்னுடைய கைப்பிடி அளவுக்கோ அல்லது அந்த கைப்பிடியுடைய அரைவாசி அளவுக்கோ எவ்வளவு செலவழித்தாரோ அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மையை கூட இவரால் அடைந்து கொள்ள முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக சொன்னார்கள். எங்களில் ஒருவர் உஹது மலை அளவுக்கு தங்கத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவிடுவதும் ஒன்றுதான். சஹாபாக்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கோதுமை மாவையோ அல்லது வேறொரு பொருளையோ அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதும் ஒன்றுதான், அதனுடைய நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது என்று சஹாபாக்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.